அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி குலோப்ஜாமுன் தான் செய்ய போகிறோம். நல்லா குண்டு குண்டாக விரிசல் இல்லாமல் நம்ம வீட்டிலையே எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். அதில் ரெண்டு கப் அளவுக்கு பால் பவுட்ரு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுட்ரு சேர்த்துக்கிட்டேன். இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம கால் கப் அளவுக்கு பால் சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சுக்கலாம். மாவை அழுத்தம் கொடுத்து பிணையக்கூடாது. இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும். நம்ம இப்போ பாகு ரெடி பண்ணிடலாம். நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கடாயில் நான் நாலு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ அது சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா கொதித்து வந்திருக்குது பாருங்கள். இப்போ நல்லா பிசு பிசுப்பு தன்மை தன்மை வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாகு ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம மாவு ஊற வச்சிருக்கிற மாவை உருண்டை பிடிச்சிடலாம். நான் இப்போ உருண்டை பிடிச்சி எடுத்துட்டேன். எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி விரிசல் இல்லாமல் உருண்டை போட்டுக்கிடலாம். இப்போ எண்ணெயை லேசாக சூடுபடுத்திக்கலாம். ரொம்ப சூடுபடுத்தக்கூடாது. தீயை நல்லா மிதமான சூட்டில் வச்சுட்டு லேசான சூட்லேயே நம்ம உருட்டி வச்சிருக்கிற உருண்டைகளை போட்டு எடுத்துடலாம். இப்போ உருண்டைகளை போ எண்ணெயில் போட்டாச்சு. இது நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கிடலாம். விட்டு இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். பொரிஞ்சதுக்கப்புறமா இதை எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாகில் சேர்த்துடலாம். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் பொரித்து எடுத்து பாகில் சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ குலாப் ஜாமுன் ரெடி ஆயிருச்சு. பார்க்கும்போதே சாப்பிட தோணும். நல்லா குண்டு குண்டாக எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.